ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்ட தேவஜனமே, இன்றைய தினத்திலும் கூட தேவன் நம்மளோடு இடைப்படுகிற வார்த்தை ஏசாயா 62:4. நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். கர்த்தர் நம்ம மேல என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரியமா இருக்கிறேன் அப்படின்னு. நம்ம எவ்வளோ பாடுகள் மத்தியில இவ்வளோ நாள் ஜீவனோட இருக்கிறோம் அப்படின்னா தேவன் நம்ம மேல வச்சிருக்கிற பிரியம்தான். அதனாலதான் தேவன் சொல்றாரு, நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும். எவ்வளவு பேரும் நம்மளை கைவிடப்பட்டிருக்கலாம் இந்த உலகத்துல, ஆனா தேவன் நம்மளை கைவிடாம பாதுகாத்து வந்ததுனாலதான், நம்ம மேல பிரியமா இருந்ததுனாலதான் இவ்வளவு காலம் ஜீவனோடு நம்ம இருக்கிறோம். இன்னொன்னு சொல்றாரு, உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும். எவ்வளோ தேசத்துல என்னென்னமோ கொடுமைகள்லாம் நடக்குது, பஞ்சங்கள் வருது, ஆனா நம்ம தேசத்தை பாதுகாத்து வராரு அப்படின்னா நம்ம மேல வச்சிருக்கிற பிரியம்தான். நம்ம மேல் பிரியமா இருக்கிறதுனாலதான் நம்ம தேசமும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்சிபா என்றும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்சிபா அப்படின்னா அவருக்கு விருப்பமானவர்கள், உன் தேசம் அப்படின்னா விருப்பமான மணமகள் அப்படின்னு சொல்றாரு. நம்மளுக்கு அவர் விருப்பமானவங்களா இருக்கிறதுனாலதான் ஒவ்வொரு நாளும் நம்மளை அதிசயமா நடத்தி வந்துட்டு இருக்கிறாரு. நம்ம மேல் தேவன் பிரியமா இருக்கிறார். அதனால தேவனுக்கு பிரியமானதை நம்ம செய்யும் போது, அவர் வழியில நடக்கும்போது தேவன் இன்னமும் பிரியமுள்ளவரா இருப்பாரு. நம்ம ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த உலகத்துல ஜனங்கள் மத்தியில மாறுகிற இந்த உலகத்துல எங்கள் ஆண்டவரே கண்ணின் இமை போல தாயின் கருவிலிருந்து இந்நாள் வரை எங்களை காத்து வருகின்றதே உமக்கு ஸ்தோத்திரம்பா. எங்கள் மேல் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கீங்கல்ல ஆண்டவரே, உம்மை போல பிரியமுள்ள தகப்பன் நீர் ஒருவரும், உம்மை போல ஒருவருமே இல்லை ஆண்டவரே. எவ்வளவு மனுஷர்கள் ஆண்டவரே பாதி வழியில விட்டுட்டு போயிருக்கலாம் ஆண்டவரே, ஆனா நீங்க எங்களை ஒருபோதும் ஆண்டவரே நாங்க விழுந்த நிலையில கூட எங்களை கைதூக்கி எடுத்து எங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொன்னீங்கள தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கூட என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ராஜா. அப்பா, ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவர் மேலையும் உங்க பாசம் ஆண்டவரே, உங்க அளவில்லாத அன்பு ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஆளக்கடவுதுன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் கைவிடப்பட்ட நிலைமைகள் மாறணும் ஆண்டவரே, பாழான தேசங்கள் மாறணும் ராஜா. அப்பா, நீங்க எங்கள் மேல ஆண்டவரே வைத்திருக்கிற அந்த பிரியம் ஆண்டவரே ஒருபோதும் ஆண்டவரே அளவில்லாம பெருக கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறேன். எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி எங்களை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ராஜா. இயேசு கிறிஸ்துவின் மூலமா ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.